Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீ ராமநவமி உற்சவம். நம்பெருமாள் சேரகுலவல்லி நாச்சியாரோடே இந்த ஸ்ரீராமநவமி அன்றே சேர்த்தி வைபவம் கண்டருளுகிறார். காலையிலே நம்பெருமாள் அர்ஜுன மண்டபத்துக்கு எழுந்தருளி அங்கே சேரகுலவல்லி நாச்சியாரோடே சேர்ந்து திருமஞ்சனம் அனுபவிக்கிறார். அரையர் சுவாமிகள் பெருமாள் திருமொழியை முதலிலே விண்ணப்பம் செய்வார்கள். அந்த சமயத்திலே திருவாராதனம் விஸ்தாரமாக நடக்கும். அதற்கு பிறகு வழக்கமான கிரமத்திலே திருமஞ்சனம். அந்த திருமஞ்சனம் பூர்த்தியான பிறகு நம்பெருமாளும் சேரகுலவல்லி நாச்சியாரும் சேர்த்தி வைபவம் கண்டருள்வார்கள். இந்த சேரகுலவல்லி நாச்சியார் குலசேகர ஆழ்வாருடைய திருக்குமாரத்தி என்று சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு மாலையிலே நம்பெருமாள் சேரகுலவல்லி நாச்சியாரிடத்திலிருந்து பிரியாவிடை பெற்று கோடை உற்சவம் நடப்பதனாலே மணல்வெளிக்கு எழுந்தருளி கோடை உற்சவத்தை அனுபவிக்கிறார். இப்படி சேரகுலவல்லி நாச்சியாருடைய நம்பெருமாளுக்கு இந்த ஸ்ரீராமநவமி தினத்திலே சேர்த்தி உற்சவம் ஆச்சரியமாக நடக்கிறது. அது தவிர இந்த ஸ்ரீராமநவமி அன்று நிறைய ராமர் சந்நிதிகள் ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலிலே அமைந்திருக்கின்றன. மேற்கு பக்கத்திலே மேல பட்டாபிராமர், கிழக்கு பக்கத்திலே கீழ பட்டாபிராமர், கோதண்டராமர் சந்நிதி, மணல்வெளியிலே ராமர் சந்நிதி, போஜராமர் சந்நிதி, இன்னும் சேஷராயர் மண்டபத்திலே ஒரு ராமர் சந்நிதி, இப்படி பல இடங்களிலே ஆச்சரியமாக பெருமாள் ஸ்ரீராமர் எழுந்தருளி இருக்கக்கூடிய விதத்திலே ஆச்சரியமாக அமைந்திருக்கிறது. அங்கே ஒவ்வொரு சந்நிதியிலையும் திருமஞ்சனம், சேவாகாலம் போன்ற வைபவங்கள் ஆங்காங்கே அந்தந்த சம சந்நிதியிலே சமயத்திற்கு ஏற்றாற்போலே கொண்டாடப்படுகின்றன. இப்படி இந்த ஸ்ரீராமநவமி உற்சவம் ஆச்சரியமாக ஸ்ரீரங்கத்திலே நடக்கிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.